ஒரு video லீக் ஆகுது, ஆனா அதுக்கப்புறம் அவங்க சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுறாங்களே.
அதுதான் அவங்களோட தன்னை இப்போ பிரபலப்படுத்திக்கிறதுக்காக கூட பண்ணிருக்கலாம். இந்த பொண்ணை விட்டுருவாங்களா யாராவது?
ஆமா,
அவங்க அம்மா அப்பா நாராயணன் அவங்க அப்பன் பேரை கேட்டா உடம்பெல்லாம் பதறுது.
shruthinarayanan.
shruthinarayanan எனக்கு அதோட ஃபியூச்சர் எப்படி இருக்குமோ நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். இனிமே அதெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணுவான்? உன்னோட வளர்ச்சிக்கும் உன்னோட ஆடம்பரத்துக்கும் எல்லாம் பண்ணிட்டு ஒருத்தன் மேல தப்பு போடுறாங்க பாரு, அவங்கள நம்பவே கூடாது. ஓகே, எத்தனை நாளைக்கு அந்த பொண்ணு கவர்ச்சியை காட்டும்? நீ சொல்ற அந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு கவர்ச்சி காட்டும்?
நிச்சயமா
மீறி போனா ஒரு 10 வருஷம் காட்டுமா? அதுக்கப்புறம் உன்கிட்ட என்ன கவர்ச்சி இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. ஆனா ஒத்துமை இல்லைன்னா வலியோட வாழ்றதை விட வலி விட்டு வாழ்ந்துடலான்னு வாழ்றாங்க.
பிரிஞ்சு போயிடும். டெஸ்ட் ஷூட், டெஸ்ட் ஷூட்னு ஒண்ணு இருக்கு.
சரி, அது வந்து பணம் பறிக்கிற கும்பல். எல்லாம் தெரிஞ்சுன்னா நீ சொன்ன அட்ரஸ் கூட போய் வச்சு சீன் பண்ணி விட்டு வரேன். ஓகேவா?
ரெடியா?
FTP viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட cinema actor and reviewer Suganthi Akka இருக்காங்க. அக்கா வணக்கம்,
வணக்கம் வணக்கம் சதீஷ், சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
tamil சினிமால எத்தனையோ ஆக்டர்ஸ் வந்து தன்னுடைய உழைப்பால வந்தவங்க இருக்காங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுதுன்னா, டைரக்டர் சொல்றத ஏத்துக்கிட்டு நடிச்சா இன்னைக்கு பெரிய ஆக்டரா ஆயிடலாம்.
ஆ
எப்படின்னா அரைக்குறை ஆடை அணிஞ்சிட்டு நம்ம நடிச்சா நம்மளை எல்லாரும் பார்ப்பாங்க, நம்ம ட்ரெண்டிங் ஹீரோயினா மாறிடலாம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது எப்படி வந்து அரைகுறா போட்டு வந்து நாங்கள் என்ன வேற படமா எடுக்கிறோம்? படம் தானே எடுக்கிறோம். அது எப்படி வந்து ஒரு டைரக்டர்னா என்ன தெரியுமா உங்களுக்கு அர்த்தம்? ஒரு தகப்பன் உங்களுக்கு வந்து இந்த இப்படிதான் நடிக்கணும், அரைகுறையா தான் நடிக்கணும்னு அப்படிலாம் சொல்ற எந்த டைரக்டரும் கிடையாது. சீனுக்கு தேவைன்னா பாட்டுக்கு தேவைன்னா பண்ணித்தான் ஆகணும். அது கூட எதுக்கு எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நிச்சயமா.
மக்களை மகிழ்விக்கும் தொழிலுக்கு நாங்கள் வந்ததால் இந்த மேக்கப்பு ஆடவோட எல்லாமே ஓகேவா? சினிமான்றது என்னது? ஒரு பொழுதுபோக்கு சாதனம், மக்களை வந்து சந்தோஷப்படுத்துற ஒரு சாதனம். அன்னைக்கு நாடகத்துறையா இருந்தது, இன்னைக்கு படிப்படியா வளர்ந்து 1913 வந்து வந்து பேசாத மொழிகள்ல வந்த அந்த படத்தை இன்னைக்கு 2013 அம்மா வந்து நூற்றாண்டு விழா நடத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சினிமா இவ்வளவு தூரம் நகர்ந்து இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன் 2K kids எல்லாம் இன்னைக்கு விசில் அடிச்சு பார்க்குற அளவுக்கு வந்திருக்குன்னா ஒரு மனிதனை மகிழ்விக்கிறதுக்கு ஒரு மூல காரணம் இது கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் பல வழிகளில் 2K கிட்ஸா இருக்கட்டும், நாங்களாம் 90 கிட்ஸா இருக்கட்டும், 80 கிட்ஸா இருக்கட்டும், பல வழிகளில் தவறான வழிக்கு போயிடுவாங்க. அந்த தவறான வழிக்கு போகாம ஒரு சினிமா வந்து அவங்கள குதூகலப்படுத்துது. நீங்க சந்தோஷத்துறையா தான் சினிமாவை பார்க்கணுமே ஒழிய சந்தேக துறையா நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. சினிமா உலகம் அழிஞ்சு போயிடும்.
சைல்டு ஆர்டிஸ்டா நிறைய குழந்தைகள் வந்து நடிக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
தலைக்கு பொண்ணா நடிச்சிருக்க பொண்ணை பார்த்திருக்கோம், விக்ரமுக்கு பொண்ணா நடிச்சிருக்க பார்த்திருக்கோம்.
ஆமா ஆமா
ஆனா இன்னைக்கு அவங்க வந்து ஒரு ஆக்டரா, ஃபீமேல் ஆக்டரா உருவெடுக்கிறாங்க.
ஆமா.
இப்போ அவங்கள பார்க்கும் பொழுது அவ்வளோ செக்ஸியா ரொமான்டிக்கா அப்படி நம்ம இருந்தாதான் நம்ம வந்துட்டு ரொம்ப நாள் நீடிக்க முடியுன்றதுக்காக தன்னை வந்து இப்படி வெளியே காமிச்சிக்கிறாங்க இல்லையா? அதனால இப்படி இருந்த பொண்ணா இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வருது.
அதாவது நான் என்ன சொல்றேன், அதுக்கு அந்த அந்த சீன் அதுக்கு தேவைப்பட்டிருக்கும்.
ம்.
ஓகேவா? அதுக்கு ஓகே, அதுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா அது பண்ணட்டும். அதுல நம்ம தலையிட நமக்கு வந்து அதிகாரமே இல்லை. ஆனா ஒண்ணு சொல்றேன், தர்மத்தின் பிரகாரம் நமக்கு என்ன தேவையோ அதுக்கேத்த மாதிரி நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இந்த துறையில நிலைச்சு நிற்போம். ரொம்ப ஆடினோம்னா, அதாவது ஒரே நாள் நைட்ல கடவுள் என்ன பண்ணுவான், உச்சத்துக்கு போய் அனுப்பி விட்டுருவான். ஒரே நாள் நைட்ல உச்சத்துல இருந்து பொத்துன்னு கீழே போட்டுருவான். ரொம்ப ஆடக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும் ஒவ்வொரு விஷயமும். அது மாதிரி சினிமால நீ எவ்வளவு ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறியோ, ஓகேவா? இப்ப எங்க ஜெயமாலினி அக்கா, எங்க சிலுக்கு அக்கா அவங்கெல்லாம் நடிக்கிறப்ப ஓகேவா, அந்த பொத்திக்கிட்டு தான் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன் பழைய ஷூட்டிங்லாம் வந்து இந்த இதெல்லாம் வந்து எக்ஸஸாக நான் பார்க்குறப்ப நான் பார்த்துருக்கேன், videos பார்க்குறப்ப.
ம்.
நான் சினிமா இல்லாத காலம் சொல்கிறேன், வந்து இப்போ பல தான் காட்டுறாங்களா முன்னாடி நடந்ததெல்லாம். அப்படி இந்த ஸ்க்ரீன்லேயும் கேமராவுக்கு மட்டும்தான் தான் உடம்ப காட்டினாங்க. அதுக்கு முன்னாடி பொத்திக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க.
சிலுக்கு சிலுக்கு சில்க்ஸ்.
யாரு? சில்கு மேடம் கூட உட்காந்துருக்காங்க, துண்டை போட்டுட்டுலாம் உட்காந்துருக்காங்க.
ம்.
ஏன்னா டூ பீஸ்ல தான் இருப்பாங்க.
ஆ.
துண்டை போட்டுட்டு உட்காந்ததெல்லாம் பார்த்துருக்கேன். ஜெயமாலினி அக்கா பொத்திட்டு வந்து உட்காந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
கேமராவுக்கு தான் நம்ம நடிக்கணுமே ஒழிய நம்ம மனசுக்கு தெரியணும் நம்ம எதுக்காக வாழ்றோம்னு. அதை வந்து கடைப்பிடிச்சாலே கண்டிப்பா. அதனாலதான் அவங்க 350 படம் நடிச்சாங்க. சிலுக்கா என்னமா அவ்வளோக்கு ஏதாவது போல்டா கேட்டேன், எதுக்காக அப்படி கேட்டேன்?
இல்ல, எதனால நான் கேக்குறேன்னா, சில்க்குனாவே ஒரு ரொமான்டிக் ஹீரோயின்ற ஒரு பார்வை.
ரொமான்டிக் தான்டா அவங்க. ஜெயமாலினி அம்மா கூட ரொமான்டிக் ஹீரோ தான்.
ஆ.
அவங்க நடிக்கிற ட்ரெஸ் வந்து கம்மியா தான் இருக்கும்.
ஆமா,
ஆனாலும் நடிக்கிறப்பதான் அந்த மேல இருக்கிற துண்டை கூட எடுப்பாங்கன்ற, அது வரைக்கும் பொத்திக்கிட்டு தான் உட்கார்ந்து இருப்பாங்க.
அது தொழில். நிச்சயமா.
ஓகேவா? யாரா இருந்தாலும் இருக்கட்டும், சாமிலியா இருக்கட்டும், மேடமா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், நம்ம நடிக்கிறதுக்கு தான் நம்ம இதை போட்டிருக்கோம். நடிச்சு முடிச்சிட்டோமா அவ்வளவுதான், நைட்டியை கழட்டி போட்டு வீட்டுல இருக்கிற வேலையை பார்க்க போறோம். இந்த மனநிலைக்கு வரணும்.
ஆண்ட்ரியாவே ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, கொஞ்சம் ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, இப்படி இருங்க, அப்படி இருந்தாதான் ஆடியன்ஸுக்கு கவர் ஆகும்.
சரி, சரி, அவ அப்படிலாம் வந்து இருக்குதானே அவங்க இவ்வளவு பெரிய உயரத்துக்கு போயிருக்காங்க.
அது
இதெல்லாம் நமக்கு தேவையில்லாததுடா தம்பி.
ம்.
அவங்களாம் இன்னைக்கு வந்து உச்சத்தை தொட்டுட்டாங்க.
நிச்சயமா.
ஓகேவா? நம்ம ஒருத்தரை பத்தி பேசுறோம்னா கோச்சுக்காத, ஒருத்தரை பத்தி பேசுறோம்னா நமக்கு அவனை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்குதான்னு பார்க்கணும். எனக்கெல்லாம் அந்த தகுதி கிடையாதுப்பா. ஓகேவா? ஏன்னா நான் அந்த துறையில இருக்கேன், எனக்கு நல்லது கெட்டது ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நான் பெத்த பையனாட்டம் நீ இருக்கிற. ஓகேவா? அதுக்காக சொல்றேன். அதனால எல்லா துறையிலையுமே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் வர முடியும். சூப்பர் ஸ்டார் சொல்லும் போல எதுவுமே கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. அப்படி கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவுமே நிலைக்காது. ஓகேவா? எத்தனை நாளைக்கு அந்த பொண்ணு கவர்ச்சியை காட்டும்? நீ சொல்ற அந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு கவர்ச்சி காட்டும்?
நிச்சயமா.
மீறி போனா ஒரு 10 வருஷம் காட்டுமா? அதுக்கப்புறம் உன்கிட்ட என்ன கவர்ச்சி இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது.
டெஸ்ட் ஷூட்னு ஒண்ணு இருக்கு.
சரி, அது வந்து பணம் பறிக்கிற கும்பல்.
ஓகேவா? இதெல்லாம் நான் கேட்டேன்னா கரெக்டா சொல்லுவேன். இது வந்து டெஸ்ட் ஷூன்னு சொல்லிட்டு நானே என் பையன், ஒரு பையன் எனக்கு தெரியாம ஒரு
அது பசங்க விடுங்க, பொண்ணுங்களை தவறா பயன்படுத்துற டெஸ்ட் ஷூட்டை நான் பேசுறேன்.
எனக்கு அதை பத்தி தெரியாது. ஓகேவா? அப்படிலாம் தெரிஞ்சுன்னா நீ சொன்ன அட்ரஸ் கூட போய் வச்சு சீன் பண்ணி விட்டு வரேன். ஓகேவா? இது வந்து என் சமுதாய மக்கள் பெண்களுக்காக நான் அக்கா செய்யற தியாகமா நினைச்சிட்டு இருக்கிறேன். ஓகே ஆ
ஓகே. இப்போ எத்தனையோ பேர் வந்து நெப்போட்டிசமாலையும் தனக்கு வாய்ப்பு கிடைக்காததாலையும் நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஆக்ட்ரஸா ஆகாம இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆனா ஒருத்தவங்களுக்கு ஃபேவரா நாம இருந்துக்கலாம், அவங்க வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ரெஃபர் பண்ணுவாங்கன்றதுக்காக அவங்க கூட ஒத்தி சேர்ந்து போறாங்கல்ல, அது ஏத்துக்கூடியது தானே?
ஆ ஆ ஆ கண்டிப்பா அது கிடையாது. tamil சினிமாவில் நெப்போட்டிசமே கிடையாது. ஓகேவா? நெப்போட்டிசம் இருந்துச்சுன்னா ஓகேவா பல பேர் உள்ளே வந்திருக்க மாட்டாங்க. ஆனாலும் நம்ம கமல் சாருக்கும் 2 பொண்ணுங்க தான், அதுங்க முடிஞ்சதான் நடிக்குதுங்க. நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் 2 பொண்ணுங்க தான், அவங்க டைரக்ஷன்ல இறங்கிட்டாங்க. ஓகேவா? இப்போ இனிமே வந்தால் எங்கள் தனுஷோட எங்கள் யாத்ரா எங்கள் இதுதான் வரணும். ஓகேவா? அது கூட அவங்களாம் யாரையும் வந்து, ஏன்னா அவங்களாம் சிவன் வழிபாடு பண்றவங்க, யாரையும் துன்புறுத்தி கண்டிப்பா மேலே வந்துடவே முடியாது. உனக்கு என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பா கிடைக்கும். உனக்கு என்ன கிடைக்காதோ எச்சச்சா எச்சச்சா கச்சச்சா கச்சச்சா தான் சூப்பர் ஸ்டார் சொல்ற வேற.
ஒரு சில ஆக்டர்ஸ், ஒரு சில ஹீரோயின்ஸ் எல்லாம் தனக்கு நடந்ததை அப்ப சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு வந்து இந்த மாதிரி ச்சே இந்த தப்பு நான் பண்ணாம இருந்திருக்கலாம், இப்படி நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாம இருந்திருக்கலாம், இதுதான் நான் தப்பு பண்ணிட்டேன், இதனால என் லைஃபே போச்சுன்னு எப்ப சொல்றாங்க?
ம் ம்
தன்னுடைய 50 வயசுல சொல்றாங்க.
ஆ அதான்ப்பா, கெட்டும் பட்டணம் போய் அப்படின்னு ஒரு பட்டணத்து மூலிகைன்னு ஒரு பழமொழி இருக்குது. ஓகேவா? பட்டும் பட்டும் திருந்தலையா பட்டணத்து மூலின்னு ஒரு பழமொழி இருக்குது. எங்க கிழவிங்களாம் சொல்லுவாங்க, நாங்களாம் பாசம் முத்தி போச்சுன்னா திட்டி தான் பேசுவோம். அந்த மாதிரி வகையறா சேர்ந்தவங்க. அது மாதிரி உன்னோட வளர்ச்சிக்கும் உன்னோட ஆடம்பரத்துக்கும் எல்லாம் பண்ணிட்டு ஒருத்தன் மேலே தப்பு போடுறாங்க பாரு, அவங்கள நம்பவே கூடாது. இப்போ நான்லாம் இவ்வளோ நாள் இருக்கிறேன், என்கிட்ட ஒரு ஆள் வந்து அக்கா கையை கொடுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்களா? நான் கையை கொடுத்தது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். ஒன்று கையில் கமல் சாருக்கு முத்தம் கொடுத்தது, அதுவும் இந்த நாயகன் படத்தை பார்த்து பைத்தியம் பிடிச்சி கெட்டு போனதால. ஓகேவா? இன்னொன்று அஜித் சாரோட நான் வெறித்தனமான பேன், அதனால கை கொடுத்தது. ஓகேங்களா? தேவையில்லாம என் வேலை இல்லாம அடுத்து அந்த செகண்ட்ல இருக்கவே மாட்டேன். நடிச்சோமா, காசு கொடுத்தியா, வாங்கினோமா, வீட்டுக்கு போனோமா, தனக்குள்ள ஒரு ஒழுக்கத்தை வச்சுக்கிட்டானா எங்கேயுமே நீ வின் பண்ணலாம், ரன் பண்ணலாம்.
இது ஏன் கேக்குறேன்னா, 50 வயசுல ஒரு ஆக்டர் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி, இதனாலதான் ஏன் சொல்றேன்னா, ஒருவேளை இப்படி இருந்தா நீங்களும் என்ன மாதிரி வந்துடலாம்னு சொல்றாங்களா, இல்ல இப்படி இருக்காதீங்க அப்படின்றதான் உண்மையிலே சொல்றாங்களா?
ம் கண்ணு அதெல்லாம் வந்து அவங்களோட ஆ ஆ ஆ எப்படி?
எப்படின்னா, 50 வயசுல வந்து நீங்களும் என்ன மாதிரி சொல்லிடுங்க, ஆனா அது வரைக்கும் வாழ்ந்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்களா, இல்ல இதெல்லாம் தப்பு அப்படின்னு எல்லாருக்கும்
ஆ ஆ ஆ ஆ கடவுள் இன்னும் ஒரு 10 வருஷத்தை போட்டு சீக்கிரம் அவங்கள செத்துறணுன்றேன் நான்.
ஓகேவா? இதெல்லாம் வந்து வெளியே சொல்லலாமாப்பா? நீ வெளியே உன்னை பத்தி தப்பா சொன்னா உனக்கு ஒரு ஜென்ரேஷன் இருக்குமா இல்லையா? அட நீ என்ன எல்லாத்துக்குமே யாருமே இல்லாத அனாதையா நீ? கேப்டன் சார் சொல்லும் போல இந்த உலகத்துல அனாதையே கிடையாதுடா. கடைசியா அந்த உலகத்துல ஒருத்தன் சாவான் பாரு, அவன் தாண்டா அனாதைன்னு சொல்லுவாரு. அவரு கூட அதை தான் சொல்லியிருக்காரு. ஓகே, நிலைமையே சொல்ல முடியாது, ஊருக்குள்ள என்ன சொல்ல டார்பின்னு சொல்லுவாரு. யாரும் இங்க யாரும் இல்லையே அனாதைன்னு சொல்றதுக்கு கூட இப்போ எஸ்பிபி சார் அந்த பாட்டு, வானத்தை பார்த்தேன் பூமி யாரும் இங்கு இல்லையே டார்பின் இல்லையே, அந்த அனாதைன்னு வார்த்தைக்கு போட்டிருப்பாங்க. அது மாதிரி உனக்கு ஒரு குடும்பம் இருக்கும், ஆனா நீ உக்காந்து உன்னோட அந்த குடும்பத்தை தெரியாம நீ உன்னோட கஷ்டத்தை வந்து வெளியே சொல்ற பாரு, ரொம்ப லேட்டு. அதுக்கு நீ செத்து போயிடுன்ற நான். ஓகே, உதாரணம் எப்ப சொல்லணும்? உதாரணம் எப்பப்பா சொல்லணும்?
அப்போ
உதாரணம் என்னத்துக்கு சொல்லணும்னா, நீ இப்படி இப்படி வாழ்ந்தனா அப்படி அப்படி இருப்பேன்னு சொல்லணும்.
ம்.
அதுதான் இப்போ ஒரு என்னோட கடமை, என் கடமை. இப்போ எனக்கு எல்லாத்தையும் நான் தாண்டி வந்துட்டேன். ஓகேவா? நான் எனக்கு வாழ்க்கையில தர்மம் நிறைய இருக்கு எனக்கு, அதனால எனக்கு தரித்திரியமும் நிறைய இருக்கு. ஒரு நாள் மாசத்துல வாரத்துல 500 ரூபா மட்டனுக்கு வச்சிருப்பேன். ஆனா அதை விட ஒருத்தன் கஷ்டத்துல வந்தானா நிதிஷே அப்படின்ட்டுருவேன். பரவாயில்ல, அன்னைக்கு 2 முட்டையை வாங்கி சோறத்துக்கு பார்த்தா. அதான் தர்மம் செய்யும் இடத்தில் தரித்திரியம் இருக்கும்பாங்க. இப்படிதான் வாழுமே ஒழிய நமக்கு நடந்த அந்த பழசெல்லாம் பேசி உன் குடும்பத்து மானத்தை வாங்கிக்காது. இப்ப இந்த பொண்ணை விட்டுருவாங்களா யாராவது?
ஆமா.
அவங்க அம்மா அப்பா நாராயணன், அவங்க அப்பன் பேரை கேட்டா உடம்பெல்லாம் பதறுது.
shruthinarayanan.
shruthinarayanan, எனக்கு அதோட ஃபியூச்சர் எப்படி இருக்குமோ நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ம்.
இனிமே அதெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணுவான்?
அடுத்து படம் நடிக்கிறாங்க.
பணம் நடிக்கட்டும் பா, பணம் நடிக்கட்டும், பணம் வரட்டும், ஓகேவா? எல்லாம் உங்ககிட்டயே இருக்க போகுது. இன்னைக்கு என் பணம் பணம் என் பணம் உன் பணம் உன் பணம்னு மறுநாள் உன்கிட்ட வரப்போகுது.
இல்ல ஒரு video லீக் ஆகுது, ஆனா அதுக்கப்புறம் அவங்க சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுறாங்களே.
அதுதான் அவங்களோட தன்னை இப்போ பிரபலப்படுத்திக்கிறதுக்காக கூட பண்ணிருக்கலாம், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து இன்னைக்கு tamil சினிமால இந்த டிவோர்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கு.
சரி
அதுக்கு காரணம் வந்து கூட நடிக்கிற நடிகை தான்னு வந்து தொடர்ந்து சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு ஆக்டருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகுதுன்னா அந்த பட நடிகையால தான் இவங்களுக்கு பிரிவு வந்துருச்சு அப்படின்றாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஏப்பா நான் என்ன சொல்றேன்னா, எல்லாமே தெரிஞ்சுதான் எங்களை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
அது உண்மைதானா? ம்.
வாழ்க்கையில நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஓகேவா? எதையுமே மூடி மறைச்சு வாழ்ந்தோம்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்.
நீ சந்தேகப்பட்டுட்டே இருந்தனா டைவர்ஸ் பண்றதே மேல்தான். அதை தான் நான் உதாரணமா சொல்றேன். ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைங்களுக்காக ஒரு பெண், ஓகேவா, ஆண் எப்படி வேணாலும் இந்த சமுதாயத்துல வாழலாம். ஏன்னா அவன் கர்ப்பமாக போறதில்ல, அவன் பிள்ளை பக்க போறதில்ல. ஆனா ஒரு பெண்ணு தான் கர்ப்பமாக போறா, பிள்ளை பெக்க போறா, ஒரு குடும்பத்து விளக்க வந்து குத்து விளக்கா மாத்த போறா. ஓகேவா?
இல்ல tamil சினிமான்னு வந்துட்டாவே ஒரு ஆக்டருக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, ஒரு இன்னொரு ஹீரோயினுக்கு ரெண்டாவது புருஷன், இது நடந்தே தீரும் அப்படின்ற காலத்துல.
ஆ ஆ ஆ ஆ இப்ப யாராவது ஆர்டிஸ்ட் ரெண்டா கல்யாணம் எதுவும் பண்ணிருக்காங்களா?
இல்ல இல்ல அந்த மாதிரி போயிடுறாங்கல்ல.
ஆ ஆ
நிறைய பேர் டிவோர்ஸ் பண்றாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
ஒரு சிலர் பிரிஞ்சு போயிடு.
மன ஒத்துமை இல்லைன்னா வலியோட வாழ்றதை விட வழி விட்டு வாழ்ந்துடலான்னு வாழ்றாங்க.
இல்ல வச்சுக்கிட்டு வாழ்ந்துடலான்னு இருக்காங்க.
அதை வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன். இல்ல கண்ணு, வலி இருக்குதுல்ல, வலி. நான் என் வாயை கவனி, வலியோட வாழ்றதை விட வலியோட வாழ்ந்துட்டு, ஓகேவா? ஓகே.
ஓகே.
அதனால கூட அவங்க பண்ணிட்டு போட்டோம். இப்ப நானும் ஜிவி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் குரலை கொடுத்து கொடுத்து பார்த்தேன், எல்லா சேனலையும் கொடுத்தேன். வேணாம் பாப்பா, குடும்பம் போயிடும் பாப்பா, அந்த பாப்பான்னு. எதுக்கு? ஏன்னா பணம் அதிகமா இருக்குது. ஓகே, பணம் இருக்கிறவனுக்கு எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் போல ஏன்னா நைட்டு தூங்குறப்ப பொண்டாட்டி இல்லையான்னு இவனுக்கு வருத்தமா இருக்கும். இப்போ நம்மள மாதிரி இல்லாதவனுக்கு தான் எல்லாரும் வேணும். புரியுதா? இப்போ நான் தர்மம் செஞ்சுட்டு தரித்திரியா இருக்கிறப்ப என் பிள்ளைய பார்த்தோன்னு சே நாளைக்கு ஜெயிச்சுனா நம்ம பிள்ளை ஜெயிச்சிருவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். என்ன மாதிரியே எல்லாரும் எதிர்பார்க்க முடியுமா? பணம் இருக்குடா, நைட்டு தூங்கி போறப்ப ஒரு ரெண்டு படத்தை போட்டோமா அப்படி வந்துருச்சு உலகம், அப்படியே எந்திர உலகமா மாறிடுச்சு. ஆனாலும் இப்பெல்லாம் தெரியாது. ஒரு 50 வயசு வைக்கிறப்ப ஆண்டவன் உனக்கு ஒரு ஆப்பு அடிப்பான் பாரு, சூப் அடிப்பான் பாரு, உனக்கு காய்ச்சல் வந்து படுத்துருக்க, அப்ப தெரியும் நான் சொன்ன அட்வைஸ் என்னன்னு. நான் என்ன சொல்லுமா, எந்த தப்பா இருந்தாலும் ஒரு ஆண் பண்ணும்போது அந்த குடும்பத்துக்கு பாதிப்பே இருக்காது. ஒன்று சொல்றேங்க, இருக்க காசு பணம் இருந்தா. ஆனா ஒரு பெண் பண்றப்ப கண்டிப்பா அந்த குடும்பம் பாதிக்கப்படும். ஓகேவா? ஒரு பெண்ணு தான் ஒரு குடும்பத்தையே நடத்த முடியும். ஒரு ஆணால பணம் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். ஒரு வேளை சோறாக்கி தின்னு குடும்பத்தை பார்த்து ஒரு அப்பன் காப்பாத்துறான்னு எவனையா ஒருத்தரை சொல்லு. நாங்கெல்லாம் வந்து எல்லாத்தையுமே ரன் பண்ணக்கூடிய திறமை உள்ளவங்க பெண்கள்.
நிச்சயமா tamil சினிமால இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பத்தி நம்ம மேலும் ஒரு video
கண்டிப்பா. கண்டிப்பா. நான் நன்றி, வணக்கம். நம்ம நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எனக்கு என்னைக்குமே நல்லதே தான் நடக்கும்.
ரெடியா?